ஹாய், வாங்க. இன்னைக்கு சூப்பராக வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப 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 சத்தானது சாம அரிசி கிச்சடி செய்யலாம். சாம அரிசி கிச்சடி சூப்பராக சாம அரிசி கிச்சடி செய்யலாம். இது வந்து இங்கே கிடைக்குதா என்னன்னு தெரியல. நான் ஊரில் வில்லேஜில் வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக சாம அரிசி கிச்சடி செய்யலாம். குக்கர் வச்சாச்சு, சூடாயிடுச்சு. நெய் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் நெய் போடுங்க. 2 டம்ளர் வச்சுருக்கேன். நைட் டைமாக இருக்குது, குழந்தைங்க சாப்பிட்றது. அதனால் 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம் நெய்யோட. ஏன்னா அது நல்லா இருந்தால் தான் அந்த கிச்சடி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஊற்றியாச்சு, நல்லா காஞ்சிருக்கு. சாமரிசியை இந்த டம்ளரில் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். பார்க்கவே ஆசையாக இருக்கு பாருங்க, சாமரிசி கிச்சடி. சாதம்லாம் செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க குழந்தைங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. இது தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் இருந்தால் தண்ணியில் ஊற வச்சிருங்க. ஒரு 1/4 மணி நேரம் கூட ஊறட்டும், அரிசி ஊற மாதிரி ஊறட்டும். நான் திடீர் அதான் சொல்கிறேங்களே, எங்கள் ப்ரோக்ராமே திடீர்னு தான். சரி, டெய்லி இட்லி தோசை சப்பாத்தி, அதனால சரி இது மாதிரி செஞ்சு தரலாம். திடீர்னு யோசனை 5 நிமிஷத்தில். அதுக்கு தேவையானது பாருங்கள், நம்ம பொங்கல் செய்கிற மாதிரியே தான் கேரட் எக்ஸ்ட்ரா செஞ்சு வச்சுருக்கேன். பீன்ஸ் இருந்தால் போடலாம். இப்போது முந்திரி ஒரு 10-15 முந்திரி போடுங்க, செம்மையாக இருக்கும். முந்திரி திறந்துச்சு, நல்லா காஞ்சிச்சு. இஞ்சி பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன கிள்ளி இஞ்சி, பூண்டு கொஞ்சம், பூண்டு ஒரு 3 பல்லு பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா ஒன்று தட்டி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா அந்த டேஸ்ட்டுக்கு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா முந்திரி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா கலர் செவந்துச்சு நல்லா. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கேரட் போட்டுக்கலாம். ஒரு 3 கேரட் பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். பீன்ஸ் இருந்து போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும், வாசனையே தூக்குது. அதான் நான் சொல்லுவேன் இல்லைங்களா ஒவ்வொரு வீடியோவில், அந்த வாசனை தான் டேஸ்ட்டு. லைட்டாக வதக்குனா போதும், நிறையா வேண்டாம், அவ்வளோதான். ஏன்னா கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு 2 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூனு. சீரகம் மிளகு கட்டாயம் போடுங்க. நல்லா அப்படியே அந்த எண்ணெயிலே வதங்கிட்டு கொஞ்ச நேரம். இங்கே கேரட் போடாததுக்கு முன்னே இஞ்சி பூண்டு போட்டக்குள்ள கூட போட்டுக்கோங்க.
ஃபஸ்ட்டு நெய் ஊற்றி, எண்ணெய் வேணாலும் எண்ணெய், நெய் இல்லைன்னா எண்ணெயே ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஃபஸ்ட்டு முந்திரி போட்டுக்கோங்க. முந்திரி போட்டு கொஞ்சம் பாதி செவந்த உடனே சீரகம் 2 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூனு போட்டுட்டு அது நல்லா செவந்த உடனே இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருந்தேன், பச்சை மிளகா ஒன்று, அதை போட்டு நல்லா வதக்கின உடனே கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு கேரட் போட்டு பீன்ஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. திடீர்னு செய்யறதுனால நைட் ஆயிடுச்சு, இவ்வளோ நேரத்தில் யாரும் கடைக்கு போக முடியாது. அதனால் சரி கேரட் போட்டு செஞ்சாலும் செம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே போட்டுக்கோங்க. பெருங்காயம் சும்மா ஒரே ஒரு குட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூனு, நிறையா போட்டுறாதீங்க, டேஸ்ட்டு. 1/4 ஸ்பூனு அந்த எண்ணெயிலே வதக்கிடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி வைங்க. அரிசி மாதிரியே தான். அளந்து ஊற்றிக்கலாம். இது அளந்துட்டேன், அப்படியே ஊற்றிக்கலாம். வந்து 2 ஸ்பூன் போடுங்க, பத்தலைன்னா கூட அப்புறம் கிளறிக்கலாம். 2 ஸ்பூன் உப்பு, கரெக்டாக குட்டி ஸ்பூனில் 2 ஸ்பூன் உப்பு. நல்ல வாசனை, நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை செய்கிறேன். சாதம் செஞ்சு சாப்பிடுவேன், வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் கால் வலிக்கு. இது கிச்சடி செய்யலை, இப்போ தான் கிச்சடி ஃபஸ்ட்டு முறை செய்கிறேன். ஃபஸ்ட்டு முறையே நல்ல வாசனையாக இருக்குது. சாமரிசியை கழுவிக்கலாம். ஒரு 2-3 முறை கழுவிடுங்க சாமரிசியை. நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் திடீர்னு யோசித்து திடீர்னு கழுவி நிறைய வீடியோவை சொல்லுவேன் இல்லைங்களா, திடீர்னு ஒரு 2-3 முறை நல்லா கழுவிக்கோங்க. சாமான் அடிக்கிறது, கைப்படுறது, கால் படுறது, அப்புறம் சந்தையில் தான் வாங்குறோம். அதெல்லாம் எவ்வளோ பேர் கைப்பட்டு கால் பட்டு ஒரு 3 முறை நல்லா கழுவி தண்ணி நல்லா இருத்துருங்க. இருத்துட்டு அப்படியே போட்டுடலாம். ஒரு சாமரிசியெல்லாம் 120 ரூபாய் கிலோங்க. டைரெக்டாக அங்கே வில்லேஜ்லேயே வாங்கின இடத்துலேயே 120 ரூபா. அதனால் வேஸ்ட்டு பண்ணாத. அரிசியை விட விலை அதிகம். நல்லா கிளறி எல்லாமே போட்டாச்சு. வெங்காயம் போடக்கூடாது. பீன்ஸ் இருந்து போட்டிருந்தா செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொதிக்கட்டும். எந்த பொருளுமே நம்ம எடுத்த இடத்துல வச்சுட்டோம்னா நமக்கு ஞாபக மறதியே வராதுங்களாம் எங்கள் சார் சொல்லுவார். ஆனால் உண்மை அது. நம்ம எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சோம்னா உடனே இங்கே வச்சோம் ஞாபகம் இருக்கு. நம்ம எங்கேயாவது வச்சுட்டோம்னா அந்த தேடக்குள்ளேயே இருக்கிற ஞாபக சக்தியும் போயிடுமா. அது உண்மை, எங்கள் வீட்டில் நடக்குது. சாவி வச்சுட்டு தேடுவாங்க. நானே நிறைய பொருள் வச்சு தேடுவேன். அடிக்கடிக்கு எங்கள் சார் சொன்னது ஞாபகம் வச்சு வச்சு வச்சிட்டு இருக்கேன். அந்த மாதிரி வச்சுன்னா கரெக்டாக இருக்கும் வச்ச பொருள். அதுதான் எங்கள் பேத்திங்களுக்கும் சொல்லி வளர்த்துறேன்.
இந்த மாதிரி தாத்தா சொல்லியிருக்காரு, அது மாதிரி நீங்களும் வச்ச பொருளை வச்ச இடத்துல எடுங்க அப்படின்னு. எல்லாம் போட்டாச்சு. ஸ்டவ்வு ஓரளவுக்கு ஸ்டவ்வு ஒரு 3 விசில் விட்டு பார்க்கலாம். போட்டாச்சு. ஒரு நல்லா வேகட்டும். சூப்பராக இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பாருங்க. வெயிலுக்கு கால் வலிக்கெல்லாம் இந்த அரிசி ரொம்ப நல்லது. அதுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். இது சாம அரிசி 2, தினை அரிசி 2 கிலோ, எல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்தேன். கம்பு ஒரு 10 கிலோ, அதான் வருஷத்துக்கு ஆகிற மாதிரி எல்லாம் வாங்கிட்டு போய் இந்த சாம தினை அரிசி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். சரி, எப்படியும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு போகிறோம், போனால் வாங்கிக்கலாம். வாரேன்னா அந்த சந்தை, போச்சம்பள்ளி சந்தை போய் வாங்கிக்கலான்னு விட்டுட்டு அது மட்டும். பாருங்க, 2 மாதத்துலேயே அந்த டப்பாவில் அப்படியே மூடி வச்சிருந்தனால லைட்டாக, நிறைய இல்லை, லைட்டாக எங்கேயோ ஒரு உருண்டை இருக்குது. அதனால தான் நான் நிறைய வாங்கலை. Thanks. கட்டாயம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க கூட இதை சாப்பிட்லாம் நல்லா. இதுக்கு இப்போ தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, நெய் வாசனை அடித்தா எங்கள் சிம்மா கத்துவார். தேங்காய் விநாயகருக்கு உடைச்சிட்டு வந்தோம் நேற்று. அதனால் இந்த மாதிரி சாப்பிட்ணும். சிக்கன் மட்டன் மட்டும் பிள்ளையாருக்கு உடைச்சது, சிவன் உடைக்கிறது, பெருமாள் உடைக்கிறதெல்லாம் தேங்காய் வந்து செய்யக்கூடாது. நம்ம சட்னி அரைச்சி சாப்பிட்ணும். இந்த மாதிரி ஏதாவது கார குழம்பு, இந்த மாதிரி குழம்புக்கு தான் ஊற்றி செய்யணும். நான் இப்போ இதை சட்னி அரைச்சிடுறேன். வாங்க, சூப்பராக சட்னி அரைச்சிடலாம். சூப்பராக இருக்கும் தேங்காய் சட்னி. அம்மா பொங்கல் செய்கிறம்மா, உன் கூட பேசணுமா? உன் கூட பேசணுமா? வீடியோவில் பேசிகிட்டு இருக்கிறேன்னா சரி பேசுறேன்டா உங்ககிட்ட. சிம்மா குட்டி உங்ககிட்ட பேசணுமா? சரி, என்ன வேணும்? இந்த பால் சாதம், தயிர் சாதம், கருவாடு எல்லாம் உன் வேலை முடிஞ்சிடுச்சு, கிளம்பு. இதெல்லாம் சூடாக இருக்கு. வாசனை நல்லா சூப்பர். பொங்கல் ரெடி, கிச்சடி, சாம அரிசி கிச்சடி ரெடி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் பிள்ளைங்களாம் பசியோடு இருக்காங்க. சாம அரிசி கிச்சடி ரெடி. வேர்த்து தொப்பரையாக நனைஞ்சிருச்சுங்க. சாம அரிசி கிச்சடி, தேங்காய் சட்னி செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். கொதிக்குது. நெய் வாசனை செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். சாமரிசி ரொம்ப சத்து, எல்லாத்த விட ரொம்ப சத்து. இது வந்து ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி வைக்கணும். நம்ம பொங்கல் செய்கிற மாதிரி தான். கிச்சடினா பீன்ஸு கேரட் போட்டுக்கணும். முந்திரி போட்டிருக்கேன் நான். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும்.